ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா இது ஆரம்பத்திலே கையில் முட்டையும் கையுமா இருக்கான்னு தானே பார்க்குறீங்க. வாங்க, முட்டையை வச்சு தான் இன்றைக்கி நான் வந்து ஒன்று செய்ய போகிறேன். நம்ம முட்டையை வச்சு என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஒரு முட்டை மசாலா தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ரொம்ப ஒரு கம்மியான பொருள், வெறும் ஒரே ஒரு பொருளை வச்சு தான். அது என்ன பொருள் காட்டட்டா? வெறும் இந்த சிக்கன் 65 மசாலா வச்சு மட்டும்தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். வேறு எந்த ஒரு மசாலாவும் தேவை கிடையாது. நம்ம வந்து படிச்சிருக்கோம், உப்பு இல்லா பண்டம் குப்பையில் அப்படின்னா. ஆனால் இது குப்பையில் போகவே போகாது. இதுக்கு உப்பு கூட தேவையில்லைங்க. அப்படி ஒரு சூப்பரான அருமையான ஒரு டேஸ்ட் கிடைக்கும். வெறும் ஒரே பொருளை வச்சு தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்களை போய் பார்க்கலாம் எப்படி பண்ணலான்ட்டு. அப்படின்னா ஒரு 3 அவிச்ச முட்டையை நான் வந்து அவிச்சு தோல் உரித்து எடுத்திருக்கேன். அப்புறமா சின்ன வெங்காயம், அப்புறம் ஒரே ஒரு மசாலா தாங்க, வேறு எதுவுமே தேவை கிடையாது. வாங்க எப்படி பண்ணலான்றதை நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சட்டியை ஆன் பண்ணிக்கலாம். பேன் வந்து நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ இதில் வந்து ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் மட்டும் கொஞ்சம் அதிகமாக ஊற்றணும். எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறோம் ஆனியனை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பெரிய வெங்காயம் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நான் வந்து 3 முட்டைக்கு நல்லா ஒரு பெரிய சைஸான ஒரு வெங்காயமும் அப்புறம் ஒரு குட்டி ஆனியனும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயத்தோட கலர் வந்து சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சுட்டு இப்போ நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும். நல்லா வந்து நம்ம போட்ட வெங்காயம் நல்லா சுருண்டு வேகணும். அந்த அளவுக்கு நல்லா வந்து வதக்கிக்கிட்டே இருக்கணும். இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ அந்த வெங்காயம் வதங்கட்டும் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, முட்டையை வந்து இப்படி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வந்து எல்லா முட்டையுமே நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இப்போ வெங்காயம் கலர் வந்து எப்படி மாறிடுச்சு அப்படின்ட்டு. இப்போ நான் வந்து முட்டையை நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
முட்டையை ஆட் பண்ணும்போது நம்ம வந்து கொஞ்சம் ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இதே மாதிரி நான் கட் பண்ணி வச்சுருக்க முட்டை எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ முட்டையை இந்த மாதிரி ஆயிலையும் வெங்காயத்துலேயும் அப்ளை ஆகிற மாதிரி ஒரு கிண்டு கிண்டி விடுங்க. இப்போ தான் நம்ம சூப்பரான மேஜிக்கல் ப்ராடக்ட் எடுக்க போகிறோம். ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மசாலா மட்டும்தாங்க ஆட் பண்ணுறேன், வேறு எதுவுமே நான் ஆட் பண்ணலை. இதுலேயே காரம் டேஸ்ட்டு எல்லாமே ரொம்ப இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா கிண்டி விடணும். நல்லா அந்த மசாலாவோட கொஞ்சம் ராஸ்மெல் போகிற வரைக்கும் சிம்மில் வச்சு கொஞ்சம் கிண்டிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் வந்து மசாலா காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கிண்டியாச்சு பாருங்கள். அந்த முட்டையிலேருந்து ஒரு மாதிரி நொர நொறையாக வரும் தெரியுதா? முட்டையிலேருந்து அந்த ஒரு மாதிரி பபிள்ஸ் வர்ற ஃபீல் வந்து வரும். இந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு இதில் இருந்துச்சுன்னா போதும் அப்படின்னா ஓகே, இல்லை எனக்கு கொஞ்சம் கிரேவியாக வேணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் போல் வாட்டர் ஆட் பண்ணணும். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கொதி வந்த உடனே ஆஃப் பண்ணிட வேண்டியதாங்க. தண்ணி வற்றுனதும் ஆஃப் பண்ணிடணும். பாருங்க, இப்போ தண்ணிலாம் எந்த அளவுக்கு வற்றி நல்லா ஒரு பபுள்ஸ் மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை வந்து ஒரு கிண்ணத்தில் நான் மாற்றிக்கிறேன். பாருங்கள், அந்த பபுள்ஸோடே இருக்குது பாருங்கள். இப்போ ஒரு கிண்ணத்தை எடுத்து வச்சுக்கிறேன். வந்தாச்சு. சூப்பரான முட்டை கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்ட்டு. இது வந்துட்டு நம்ம வந்து புளி குழம்பு இல்லை தட்டாம்பயிர் குழம்பு இந்த மாதிரி நம்ம எந்த ஒரு குழம்பு, தக்காளி குழம்பு இதெல்லாம் வச்சோம் அப்படின்னா சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். தக்காளி குழம்பு புளி குழம்புலாம் பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சைடிஷை செஞ்சு பாருங்கள். குழம்பும் சாப்பிடுவாங்க, முட்டையும் காலியாகும். Thanks for வாட்சிங். பாய்.